அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா வ ஹபீபினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விசேஷமாக இரண்டு முஅத்தின்கள் இருந்தார்கள். ஒருவர் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு, அடுத்தவர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் தஹஜ்ஜுக்கென்று அதான் சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் இருந்தது. அது விசேஷமான சுன்னத்தாகவும் இருக்கிறது. இந்த நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள், அதாவது நீங்கள் இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹுடைய அதானை கேட்டால் நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுங்கள், குடியுங்கள். நீங்கள் சஹாருடைய நேரத்திலே இந்த அதானை கேட்டாலும் தொடர்ந்து சாப்பிடுங்கள், குடியுங்கள். பிலாலுடைய அதானை கேட்டால் நீங்கள் உடனே நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இங்கே நாம் பார்க்க வேண்டும், அங்கே இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதான் சொல்லக்கூடியது தஹஜ்ஜுடைய அதானாகும். அதன் பின்னால் அரபு நாடுகளிலே சில இடங்களிலே இந்த வழக்கம் தற்பொழுதும் இருக்கிறது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்பொழுது நாம் சொல்லக்கூடிய சுபுடைய நேரமான உடனே அவர்கள் வானத்தை அவதானித்துக் கொண்டிருந்து அங்கே, அதாவது சுபுகிலே ஃபஜ்ரு சாதிக் ஃபஜ்ருல் காதிப் என்பதாக இருக்கிறது. பொய் வெள்ளை மெய் வெள்ளை என்பதாக இருக்கிறது. ஃபஜ்ருல் காதிப் என்பது அதாவது உண்மையான சுபுஹ் ஏற்படுவதற்கு சுமார் 20 நிமிடங்களுக்கு முன்னால் அங்கே ஃபஜ்ருல் காதிப் ஏற்படும். அது ஒரு அதாவது டோர்ச் லைட் அடித்தால் எவ்வாறு நீட்டமாக வெளிச்சம் வருமோ அவ்வாறு கிழக்கிலே இருந்து ஒரு வெளிச்சம் வரும். அவ்வாறு இல்லாமல் ஃபஜ்ரு சாதிக் என்று சொல்லக்கூடியது மெய் வெள்ளை என்று சொல்வோம். அது அதாவது கிடையாக, அதாவது கிழக்கிலே இருந்து தெற்கு, அதாவது வடக்கு தெற்காக பரவினதாக அது மேற்கை நோக்கி வரக்கூடிய ஒரு வெளிச்சம்தான் மெய் வெள்ளை ஃபஜ்ரு சாதிக் என்று நாம் சொல்வோம். அவ்வாறு வருவதை கண்டால் அங்கே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதான் சொல்வார்கள். அதுதான் இப்பொழுது நான் சுபுடைய நேரமாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நேரமாகும். ஆகவே அங்கே ஒருவர் யாராவது சுபுடைய நேரம் ஆன பின்னாலும் சாப்பிட முடியும் என்று சிலர் இந்த ஹதீஸை தவறுதலாக விளங்கி அவர்கள் சுபுடைய நேரம் திரு நேரத்து, அதாவது சுபுடைய அதான் சொல்லும் பொழுது நாம் தின்று கொண்டிருந்தால் அல்லது குடித்துக் கொண்டிருந்தால் தொடர்ச்சியாக தின்று முடித்துக் கொள்ளலாம் என்று யோசிப்பார்கள். இது தவறுதலானது. அங்கே ஹதீஸ்லே நமக்கு காட்டப்பட்டிருக்கக்கூடியது, சொல்லித்தரப்பட்டிருக்கக்கூடியது, இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தஹஜ்ஜுதிலே அதான் சொல்வதை நீங்கள் கேட்டிருந்தால் சஹர் நேரத்தில் நீங்கள் தொடர்ச்சியாக சாப்பிடுங்கள், குடியுங்கள். ஆனால் அங்கே எப்பொழுது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சரியான நேரத்தை பார்த்து அவர்கள் அதான் சொல்லிவிடுகிறார்களோ அந்த நேரத்தில் நீங்கள் தின்னவும் கூடாது, குடிக்கவும் கூடாது என்பதாக அங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு அழகான முறையில் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே நாம் பார்க்க வேண்டும், சுபோடைய நேரம் ஆனதன் பின்னால் சுபோடைய நேரம் ஆனதென்று எமக்கு உறுதிப்பட்டு விட்டது. அங்கே மோதின் அதான் சொல்கிறார். அல்லது நேரங்களை கவனித்து நாம் சுபோடைய நேரத்தை நாம் தீர்மானம் செய்து கொண்டோம் என்றிருந்தால் உடனே நாம் தின்வதை குடிப்பதை உடனே நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதன் பின்னால் ஒரு கவலம், ஒரு அதாவது ஒரே ஒரு துணிக்கையாவது எமது வயிற்றுக்குள்ளே இறங்கும் என்றிருந்தால் எமது நோன்பு அங்கே பாலானதாகத்தான் மாறிவிடுகிறது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதே நேரத்திலே யாருக்காவது மறதியாக நோன்புடைய காலங்களில் சில நேரங்களில் மறதியாக தின்னலாம், சில நேரங்களில் மறதியாக குடிக்கலாம். இவ்வாறு மறதியாக தின்றதாக குடித்ததாக இருந்தால் அவருடைய நோன்பு முறிந்துவிட மாட்டாது. எப்பொழுது யாராவது நினைவு காட்டி நீங்கள் நோன்புடன் ஏன் இவ்வாறு தின்னுகிறீர்கள் குடிக்கிறீர்கள் என்பதை கேட்டு அவர் உடனே அங்கே நினைவு வருகிறது, நான் நோன்பாளியாக இருக்கிறேன் என்று நினைவு வந்ததாக இருந்தால் அங்கே வாயில் இருக்கக்கூடிய கவலங்களை துப்பிவிட்டு உடனே வாயை கழுவிட்டு அவர் இருக்க வேண்டும். அதன் பின்னால் கொஞ்சமாவது அதாவது தின்னவோ குடிக்கவோ கூடாது. ஒரு துணியாவது ஒரு பருக்கையாவது அங்கே அதன் பின்னால் அவருடைய வயிற்றுக்குள்ளே அங்கே போய்விடக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு மறதியாக தின்றதோ மறதியாக குடித்ததோ அது அல்லாஹ் தான் அவருக்கு தின்ன கொடுத்தது என்பதாகவும் சில ரிவாயத்துக்களே வந்திருக்கிறது. ஆனால் வேணுமென்று அதாவது அவர் சாப்பிட்டு விட்டால் வேணுமென்று குடித்து விட்டால் அவருடைய நோன்பு உடனே அங்கே முறிந்ததாக கணக்கெடுக்கப்படுகின்றது. இதே நேரத்தில் ரமதானுடைய நோன்பை நோற்ற ஒருவர் ரமதானுடைய ஃபஜருக்கு பின்னால் அதாவது சுபோடைய நேரத்துக்கு இருந்து மக்ரிப் நேரம் வரை கணவன் மனைவி அங்கே ஒன்று கூடுவது கடுமையாக எச்சரிக்கப்பட்டிருக்கிறது. இரவு காலங்களிலே அவர்களுடைய ரமதானுடைய இரவு காலங்களிலே கணவன் மனைவி ஒன்று கூடுவது ஆகமாக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறு இல்லாமல் ஏன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த பிரச்சனை ஏற்பட்டது? ஒருமுறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஓடி வந்து சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், நான் அழிந்து விட்டேன், நாசமாகி விட்டேன் என்று கேட்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன விடயம் என்று கேட்டார்கள். இரவிலே நான் மனைவியுடன் ஒன்று சேர்ந்து விட்டேன் என்று கூற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கே குர்ஆன் ஆயத்தை இறக்கினான். அதாவது நீங்கள் ரமதானுடைய இரவுகளிலே மனைவிகளுடன் நீங்கள் உறவு கொள்வதில் எந்த தவறும் இல்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஆயத்தை இறக்கினான். அவ்வாறு இல்லாமல் ramalan நோன்பு நோற்றவர்களாக அதாவது சுபஹுடைய நேரத்தில் இருந்து சுபஹுடைய அதான் சொன்னதில் இருந்து மறுபடியும் அதானுக்கு இடைப்பட்ட காலங்களிலே கணவன் மனைவி உறவு வைத்துக் கொள்வதாக இருந்தால் இஸ்லாம் கடுமையான சட்டத்திட்டங்களை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. அவர்களுக்கு கஃபாரா தண்ட குற்றம் கடமையாக இருக்கிறது. அது என்னவென்றால் ஒரு அடிமையை உரிமையிட வேண்டும். இப்பொழுது அடிமை இல்லை. அவ்வாறு இல்லாவிட்டால் தொடர்ச்சியான 2 மாதம், அதாவது ஒரு நாள் தவறாத தொடர்ச்சியான 2 மாதங்கள் அவர்கள் நோன்பு நோட்க வேண்டும். அதன் மூலமாகத்தான் அவ்வாறு கணவன் மனைவி ஒன்று சேர்ந்ததன் மூலமாக தவறிப்போன ஒரு நோன்பை கலா செய்ய முடியும் என்பதை நாம் நினைவில் வைத்து அந்த விடயத்தில் நாம் மிகவும் எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏன் ramalan என்பது எமக்கு எமது உறுப்புக்களை எமது இச்சைகளை கட்டுப்படுத்துவதற்கென்று தந்த ஒரு மாதமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக 10, 15 இவ்வாறு நோன்பை நோட்பதன் மூலமாகத்தான் எமது இச்சைகள் அங்கே அடங்குவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழி வைத்திருக்கிறான். ஆகவே எமக்கு ஒரு மாதம் தொடர்ச்சியாக நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறியிருப்பதிலேயும் எத்தனையோ ஹிக்மத்துக்கள் இருக்கிறது. ஆகவே அல்லாஹ்வுடைய கட்டளையை நாம் ஏற்று நடப்பதன் மூலமாக பலவிதமான நன்மைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு தர காத்திருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் என தொடரை பின்னால் நாம் கேட்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.